Hi friends, Bhagyalakshmi serial today எபிசோடில் என்ன நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கோபியை பார்க்கறதுக்காக ராதிகா வீட்டுக்கு வராங்க. ஆனால் ஈஸ்வரி இருந்துட்டு, ஏய் ராதிகா, நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க? கோபியை எங்கே இருந்தாலும் நீ சந்தோஷமாக இருக்க விட மாட்டியா? தயவு செஞ்சு கோபி பார்க்கறதுக்குள்ளே இங்கேருந்து கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாக்கியா இருந்துட்டு, அத்தை என்னத்தான் பேசிட்டு இருக்கீங்க? ராதிகாவுடைய புருஷன் யாரு? உன்னுடைய பையன் கோபி தானே? அவங்களுடைய புருஷனை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. நீங்கள் செய்கிறதே கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கலத்த. இங்கே பாருங்க ராதிகா, அவர் மேலே தான் இருக்காங்க, நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வாங்க போங்க ராதிகா அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா இருந்துட்டு. இப்போ கோபியை பார்க்கறதுக்காக ராதிகா போகிறாங்க. இப்போ ராதிகாவை பார்த்ததுமே கோபி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ராதிகா எப்படிம்மா இருக்க? இப்போ மையூ பாப்பாலாம் எங்கே, எப்படி இருக்காங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ராதிகா இருந்துட்டு, எங்களுடைய ஞாபகம் உங்களுக்கு இருக்கா? அதுவும் மையூ பாப்பாவெல்லாம் கேட்குறீங்களேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ராதிகா பேசிட்டு இருக்க? எனக்கு உடம்பு முடியாமல் இருக்குது. அம்மா இருந்துட்டு என்ன பார்த்துக்கிறதுக்காக இந்த வீட்டுக்கு கூட்டின்னு வந்தாங்க. இங்கே நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். நீங்கள் நான் இல்லைனா தான் சந்தோஷமாக இருப்பீங்க இல்லையா? நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே கேட்டதுமே ராதிகா இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சரிங்க, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ ஈஸ்வரி இருந்துட்டு, ஏய் ராதிகா, இனிமே நீ கோபியை பார்க்கறதுக்காக அடிக்கடி இங்கே வர வேலை வச்சுக்க வேணாம். இப்பயாச்சும் நீ அவனை சந்தோஷமாக இருக்க விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கோபி எனக்கு யாரு? அவர் என்னுடைய கழுத்தில் தாலி கட்டியிருக்காங்க. அவர் தான் என்னுடைய புருஷன். என்னுடைய புருஷனை பார்த்து பேசக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாரு, நீ பேசாமல் கோபிக்கு விவாகரத்து கொடுத்துரு. கோபி இருந்துட்டு பாக்கியாவே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக கூடிய சீக்கிரமாக வாழ தான் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ராதிகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ கோபி இருந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்கிட்ட எல்லார்கிட்டையுமே ரொம்பவே ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாக்கியா இருந்துட்டு கோபி கிட்ட போயிட்டு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போகிறாங்க. உங்களுக்கு தான் காப்பின்னா பிடிக்கும் இல்லையா? நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளாக் காப்பி போட்டு கொண்டு வரேன், இங்கே உக்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை பார்த்து கோபி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் மிஸ்டர் கோபி, எப்போ போகிறீங்க இந்த வீட்டை விட்டு? நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கோபி இருந்துட்டு, பாக்கியா என்ன பேசுகிற? நான் இந்த வீட்டில் இருந்தால் தான் அம்மா சந்தோஷமாக இருக்காங்க, அதனால தான் நான் இந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாக்கியா ரொம்பவே கோவப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.